தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் ஒரு ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்களில் காலையிலிருந்து மழை தொடங்கியிருக்கு. குறிப்பாக சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, நாகை, காரைக்கால் என பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த ஒரு மழை இன்றைக்கி ஈவினிங் அல்லது நள்ளிரவிலிருந்து கொஞ்சம் வலுவடைய போகிறது. இன்றைய நள்ளிரவிலிருந்து வலுவ வலுவடையக்கூடிய அந்த மழையானது நாளை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருக்க போகுது. பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருக்க போகுது. இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நேற்று வலுப்பெற்றது. இது தொடர்ந்து நம்மளுடைய கல்ஃப் ஆஃப் மன்னார் மன்னார் வளைகுடா வழியாக பயணித்து பிறகு தென் மாவட்டங்கள் மதுரை, ராமநாதபுரம் வழியாக அரபிக்கடலுக்கு செல்லப்போகுது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் எதனால் எங்கெங்கே மழை பெய்ய போகுது, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு வானிலை அமைப்பு தான் நம்ம இப்போ இதில் வந்து விளக்கமாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இலங்கையுடைய திரிகோணமலைக்கும் தெ தென்கிழக்கு பகுதியில் இந்த ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போதைக்கு நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரப்போகிறது. அதாவது நம்மளுடைய ஜாஃப்னா அருகே வந்து பிறகு நம்மளுடைய மன்னார் வளைகுடா வழியாக நீடிக்கக்கூடும் நாளைக்கு. பிறகு இது வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு நகரப்போகிறது. இந்த ஒரு சுழற்சி படிப்படியாக நகர நகர தமிழ்நாட்டில் மழை பெய்யக்கூடிய இடங்களும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அதோடைய அவுட்டர் பேண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய வெளியே வெளியே இருக்கக்கூடிய அந்த பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையில் நம்மளுடைய கடலோர பகுதியில் மழை கொடுத்துருக்கு. இது படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு நகர நகர இந்த ஒரு மழை மழை பெய்யக்கூடிய இடங்கள் உள் மாவட்டங்களை நோக்கி நகரப்போகிறது. இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்ற சுழற்சிகளை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பரவலான மழையை பல்வேறு இடங்களுக்கு கொடுக்க போகுது. அதாவது நீங்கள் ஒரு ஃபெங்கல் புயல் நீங்கள் எடுத்துருக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழுப்புரம், திருவண்ணாமலைன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு மாவட்டங்களுக்கு மட்டும் நல்ல மழையை கொடுத்தது. ஆனால் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படி இருக்க போதில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்கள், அதாவது இன் இன்னைக்கு ஈவினிங் பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி இந்த இரண்டரை நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான கன மழை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகளை இந்த ஒரு நிகழ்வு ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவோட நம்ம வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை தாண்டி போக போகிறதில்ல. அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் எப்படி இருக்க போகுதுங்கிற தகவலை தான் கொடுக்க போகிறோம். இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் பார்க்கும்போது இந்த நிகழ்வு நெருங்க நெருங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய கடலோர மாவட்டங்களில் நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் மிதமான முதல் கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த ஒரு மழையானது நம்மளுடைய உள் மாவட்டங்களுக்கும் பரவக்கூடும். நள்ளிரவு நேரங்களில் திருச்சி, அதேபோல் மதுரை, திண்டுக்கல், சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் பரவக்கூடும். நம்மளுடைய டெல்டா உள் மாவட்டங்களான அதே போல் நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திற்கும் ஒரு பரவக்கூடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வு படிப்படியாக நகர நகர இந்த ஒரு நிகழ்வுனால அதிகமாக மழை பெறக்கூடிய இடங்கள்னு பார்க்கும்போது பாண்டிச்சேரியிலிருந்து நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அதிகமாக மழை எதிர்பார்க்கலாம். அதிகமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்க்கும்போது நம்மளுடைய நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் சரௌண்டிங், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காரைக்கால், நாகை, திருவாரூர் மாவட்டம், இந்த ஒரு மூன்று திருத்துறைப்பூண்டி இந்த சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூன்று மாவட்டங்களில் அதிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகளை இந்த ஒரு நிகழ்வு ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருச்சி மாவட்டத்தில் இந்த ஒரு நிகழ்வு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான ஒரு மழையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துவிடும். அதனால் இந்த இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையில் பெறக்கூடிய மழை அளவில் இயல்பை விட கூடுதலான மழை கிடைக்கிறதுக்கு இது ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் இந்த இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான மழையாக இருக்க போகிறது அந்த மாவட்டங்களுக்கு. தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக கனமழை முதல் அதிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருவாரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டங்களையும், அதாவது பட்டுக்கோட்டை சரௌண்டிங், அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அந்த சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை பதிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உண்டு. சேலம் மாவட்டம் கங்கவழி பகுதியிலும் ஒரு நல்ல மழை பதிவாகக்கூடும். இந்த நாமக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, திருப்பூர், அதே போல் நம்மளுடைய கரூர் மாவட்டங்கள்லாம் மிதமான முதல் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த ஒரு நிகழ்வு படிப்படியாக தென் மாவட்டங்கள் வழியாக ஊடுருவி பயணிக்கும் போது பிற இடங்கள் கொங்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கக்கூடும். கரூர் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு கடலில் இப்போதைக்கு இருக்கிறதுனால இந்த நம்ம குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும், நம்ம வந்து வட்டமிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மழை இருக்க போகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி மிக கனமழை பதிவாகுமானால் சற்று வாய்ப்புகள் குறைவு தான். ஒரு சில இடங்களில் அந்த ஒரு அவுட்டர் பேண்ட் மூலமாக அந்த கடலோர பகுதிகளால் கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். அதை நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் நம்மளுடைய உட்புற தமிழகம், கொங்கு மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான மழையாக இந்த ஒரு நிகழ்வு கொடுக்க போது அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதாவது மழையே இல்லை அப்படின்னு ப பற்றாக்குறையில் இருக்குது, மழையே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இந்த ஒரு நிகழ்வு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இருக்க போகுது. நம்மளுடைய மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பெருசாக இதில் மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு குறைவாக இருக்குது. அது இப்போதைக்கு தான் நம்ம சொல்லலாம். அதாவது இந்த ஒரு நிகழ்வுனால மட்டும்தான் சொல்லலாம். ஆனால் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் ஒரு மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக நான் அடுத்த அடுத்த இந்த ஒரு நிகழ்வு அரபிக்கடல் செல்லும் போது காற்றோடைய வேறுபாடு காரணமாக அந்த இடங்களுக்கு மழை கிடைக்கும். அதனால் மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்களான நம்ம விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழையை மட்டும்தான் எதிர்பார்க்கலாம். கனமழையோ மிக கனமழையோ எதிர்பார்க்க முடியாது. இப்போ வந்து காற்று சார்ந்த வரைபடத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது மன்னார் வளைகுடா பகுதியில் இன்னைக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று சுழற்சி நீடிக்க நீடிக்கக்கூடும். நாளை மறுநாள் மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாளை மறுநாள் அரபிக்கடலுக்கு இந்த ஒரு காற்று சுழற்சி இட இடம்பெறும். அதாவது மதுரை மற்றும் அந்த ஒரு தேனி வழியாக அந்த ஒரு இடங்களுக்கு பயணிக்கக்கூடும். இந்த ஒரு பயணம் காரணமாக இந்த ஒரு அரபிக்கடலுக்கு நீடிக்கும் போது காற்றுடைய வேறுபாடு மாறுபடும். அதாவது நம்மளுடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு ஓரளவுக்கு மழையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு காற்று சுழற்சியானது நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருப்போம்னா நான் இப்போதைக்கு நம்மளுடைய தகவலாக இருக்குது. அதனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அடுத்த மூணு நாட்கள் பரவலாக ஒரு நல்ல கனமழையை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், ராணிப்பேட்டை, அந்த திருப்பூர், திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சுழற்சி நாளை வந்து பார்த்திங்கன்னா நாளை ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழையை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் நம்ம பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் அப்படின்னு நம்ம அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அதை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மருத்துவ வீடியோ பதிவில் இன்றைக்கி ஈவினிங், அதாவது புதன்கிழமை இன்றைக்கி நைட்டு ஏழு ஏழு எட்டு மணிக்குள்ளே வந்து அடுத்த வீடியோ பதிவு இருக்கும். அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம கண்டினியூஸாக கொடுக்கக்கூடிய வெதர் அப்டேட் உங்களுக்கு தெரிய வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.